ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks.
ஷார்ட்ஸ்க்கு
சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் பிக் வீடியோஸ்க்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து சனிக்கிழமை ஆஷாட நவராத்திரி, வராகி அம்மனுக்கு நவராத்திரி துவங்கிய நாள் தான். நாளைக்கு இதிலிருந்து 15ஆம் தேதி வரையும் வராகி அம்மனுக்கு நவராத்திரி நாட்கள் தான்.
6ஆம் தேதி
நம்ம வராகி அம்மனுக்கு எளிமையான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வராகி அம்மனுக்கு வந்து நாளைக்கு திருவுருவப்படம் இருக்கிறவங்க உருவப்படத்தை வச்சுட்டு நம்ம வந்து வழிபட்டுக்கலாம். உருவப்படம் இல்லாதவங்க வந்து தீப ஒளிச்சுடரில் அம்மாவுடைய முகத்தை வந்து நினச்சிட்டு நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். நம்ம வந்து அம்மனுக்கு வந்து வராகி அம்மன் முக்கோண வடிவிலான கோலம் தான் போடணும், போட்டு வணங்கணும்.
இந்த
நாளைக்கு வந்து கலசம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கலசத்தில் வந்து ஒரு எலுமிச்சை பழம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் போட்டு கலசம் ரெடி பண்ணி அம்மாவுடைய முகத்தோற்றத்தை நம்ம தேங்காயை வச்சு நம்ம வந்து அந்த அம்மனுடைய உருவத்தை வந்து வடிவமைச்சு நம்ம வணங்கிக்கலாம். கலசம் வைக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சாதாரணமாக வந்து இந்த மாதிரி வாழை இலையில் பச்சரிசி, மஞ்சள் பச்சரிசியை வச்சுட்டு தேங்காய் தீபம் ஏற்றிக்கலாம். அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான மாதுளைக்கனி, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, வேர்க்கடலை, அதுக்கு அடுத்தது வந்து மஞ்சள் கிழங்கு மாலை போடலாம் கட்டி. அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான செம்பருத்தி பூ மாலை போடலாம். அதுக்கு அடுத்தது பானகம் வச்சு வழிபடலாம். நம்ம வராகி அம்மனுக்கு எளிமையான முறையில் இந்த மாதிரி செஞ்சு நாளைய தினம் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். நம்ம வராகி அம்மன் வழிபாடு செய்வதனால எந்த ஒரு துஷ்ட சக்தியும் நமக்கு வந்து நெருங்கவே நெருக்காது. இந்த நவராத்திரி நாட்களும் 9 நாட்களும் வந்து நம்ம வந்து இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும் இல்லை, நம்ம மனசுக்கு எப்படி தோன்றமோ அந்த மாதிரி நம்ம வராகி அம்மனை பூஜித்து வழிபட்டுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை செஞ்சு வைக்கலாம். முடிஞ்ச வரையும் சர்க்கரை பொங்கல் செய்து வைப்பது ரொம்பவே நல்லது அம்மனுக்கு. 9 நாட்களும் செய்ய முடியாதவங்க பஞ்சமி நாட்களில் வந்து செய்கிறது ரொம்பவே விசேஷமானது. பஞ்சமி நாட்களில் பஞ்சு திரி போட்டு இலுப்பை எண்ணெய் ஊற்றி வராகி அம்மனை வழிபட்டுக்கலாம்.
மாலை
6 மணிக்கு மேலே அம்மனுடைய பூஜை செஞ்சு முடித்த உடனே அம்மனுடைய பாமாலையை வந்து நம்ம பாடுறது நல்லது. பாட முடியாதவங்க செல்ஃபோனில் ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம அதை கேட்டுக்கலாம். அம்மனுடைய திருவுருவ மேனிக்கான ஒரு பாடல். இருகுலை கோமலம் தாள் புஷ்பராகம், இரண்டு கண்ணும் குருமணி நீலம், கை கோமேதகம், நகம் கூர் வைரம், திருநகை முத்து கனிவாய் பவளச் சிறந்த வள்ளி, மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே வாராகி உன் பாதம் தனியே சரணமம்மா. இந்த மாதிரியான பாமாலை பாட்டை வந்து நம்ம ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம அந்த அம்மனை வந்து திருவுருவ மேனியை வந்து நம்ம வர்ணித்து பாடுறதுனால நம்ம வராகியம்மன் ரொம்பவே சந்தோஷமடைவா.
நம்ம
வராகியம்மன் ஒரு கிராம தேவதை. கிராமத்தில் வந்து நெல் பயிர் விளைவிக்கிற இடத்துல 7 கன்னிமார்களை வச்சு பூஜித்துட்டு வருவாங்க. அதில் 5வது இடம் பெற்றிருக்கிறது தான் நம்ம வாராகியம்மன். வாராகியம்மன் நெல் பயிரில் வந்து பூமி தாயாக நின்று காப்பாங்க. அதனால் பூமி தாயின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. அதனால தான் பூமிக்குள்ளே விளைவிக்கிற எல்லா ஒரு கிழங்கு வகைகளை இந்த அம்மனுக்கு வந்து படைச்சு வணங்கிட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. Thank you friends, take care, bye.